இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசமைப்புல இருந்து மாநிலங்களை பத்தி பார்க்க போறோம். இப்போ கடைசியா ஒரு எட்டு மாநிலங்கள் எப்போ பிரிச்சாங்க, அது எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் பிரிச்சாங்க, அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு, அப்புறம் அது வந்து என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ இதோட ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாநிலங்கள், ஓகேங்களா? இதோட ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மாக் சியூஜே டி அப்படின்னு ஞாபகம் வச்சுருங்க. ஸ்மாக் சியூஜே டி அப்படின்னு ஞாபகம் வச்சுருங்க. இப்போ எஸ்ன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது மாநிலமா பிரிக்கிறாங்க. என்ன சட்ட திருத்தம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அப்ப அந்த முப்பத்தி அஞ்சாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஒருங்கிணைந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி சிக்கிம் சொல்லுது. அப்புறம் இந்த சிக்கிம்க்கு ஒரு முழுமையான மாநில அந்தஸ்து கொடுக்குறாங்க. அது எப்பன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதுலதான் முழுமையான மாநில அந்தஸ்து கொடுக்குறாங்க. அப்ப சிக்கிம் இருபத்தி ரெண்டாவது மாநிலமா பிரிக்கிறாங்க. அதுல முப்பத்தி அஞ்சாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஒருங்கிணைந்த மாநிலம்னு சொல்றாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் எழுபத்தி அஞ்சுல என்ன சொல்றாங்கன்னா முழுமையான மாநில அந்தஸ்து. அப்புறம் இது போக இந்தியாவின் ஒருங்கிணைந்த மாநிலம் சிக்கிம் அப்படிங்கிற சொல்ற விதி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. விதி டூ ஏ, அதுதான் சிக்கிம் வந்து இந்தியாவோட ஒருங்கிணைந்த மாநிலம் அப்படின்னு சொல்ற விதி. அடுத்து ஸ்மாக்ல எம், எம்னா மிசோரம் இருபத்தி மூணாவது மாநிலமா பிரிக்கிறாங்க. ஐம்பத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் படி பிரிக்கிறாங்க. அடுத்து ஏனா அருணாச்சல் இருபத்தி நான்காவது மாநிலம், இது வந்து ஐம்பத்தி அஞ்சாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அடுத்து இருபத்தி ஐந்தாவது மாநிலம், அதாவது கோவா இருபத்தி அஞ்சாவது மாநிலமா பிரிக்கிறாங்க. என்ன சட்ட திருத்தம்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதன்படி இது எப்ப கோவாங்கிறது தனியா பிரிச்சு நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மே முப்பது. அடுத்து சத்தீஸ்கர் இருபத்தி ஆறாவது மாநிலம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது எப்ப நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் நவம்பர் ஒண்ணு. இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள எல்லா மாநிலங்களும் பாத்தீங்கன்னா ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த மாநிலத்தை பிரிச்சிருப்பாங்க. ஆனா இந்த கோவான் இந்த சத்தீஸ்கர் பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம் மா மாநிலத்தோட மறுசீரமைப்பு சட்டம் அதன்படி இந்த சத்தீஸ்கர் வந்து இருபத்தி ஆறாவது மாநிலமா பிரிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? எப்ப இது எப்ப இந்த இருபத்தி ஆறாவது மாநிலமா இது நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் நவம்பர் ஒண்ணு. அடுத்து யு உத்தரகாண்ட் இருபத்தி ஏழாவது மாநிலம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநில மறுசீரமைப்பு சட்டம் அதன்படி பிரிச்சிருக்காங்க. இது எப்ப நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் நவம்பர் ஒன்பது.
அடுத்து ஜே ஜார்க்கண்ட் இருபத்தி எட்டாவது மாநிலம். இது வந்து பீகார் மாநில மறுசீரமைப்பு சட்டம், அதன்படி இந்த மாநிலத்தை ஜார்க்கண்டை பிரிச்சிருக்காங்க, இருபத்தி எட்டாவது மாநிலம். இது எப்போன்னு பாத்தீங்கன்னா, இது எப்போ இதாச்சுன்னு பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் நவம்பர் பதினஞ்சு. அதாவது எல்லாமே மா மத்திய பிரதேச மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரம், உத்தரப்பிரதேஷ் மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரம், பீகார் மாநில மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரம். இதன்படி இந்த மூணு மாநிலங்களை பிரிக்கிறாங்க. அது எப்பப்ப நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் இருபத்தி ஆறாவது மாநிலமா ரெண்டாயிரம் நவம்பர் ஒண்ணு, அதே மா வருஷத்துல நவம்பர் ஒன்பது, அப்புறம் நவம்பர் பதினஞ்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒண்ணு ஒன்பது பதினஞ்சு. அடுத்து தெலுங்கானா. இப்ப இந்தியாவிலேயே கடைசியா பிரிக்கப்பட்ட மாநிலம் என்னன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா. இது வந்து எத்தனாவது மாநிலம்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது மாநிலமா பிரிச்சாங்க. எப்ப நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ரெண்டு. இது வந்து ஆந்திர பிரதேச மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தின் மூலமா இந்த தெலுங்கானாவை பிரிச்சாங்க. ஓகே, இப்ப இதுல என்ன கொஸ்டின்ஸ்னா தெலுங்கானா தினம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தெலுங்கானா தினம், அதாவது தெலுங்கானா மாநிலத்தை அந்த ஜூன் ரெண்டுல பிரிச்சு அது நடைமுறைக்கு வந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாநில உதயமானதுல அதை தான் வந்து அந்த ஸ்டேட்ல வந்து தெலுங்கானா தினமா கொண்டாடுறாங்க. அப்போ ஸ்மாக் சியூஜே டி, அப்போ சிக்கிம், மிசோரம், அருணாச்சல், கோவா, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், தெலுங்கானா. இப்போ என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா இதுல ஒரு இந்த பக்கம் வலது பக்கம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இடது பக்கம் வந்து என்னென்ன மாநிலங்கள் போட்டு பொறுத்துகையில கேட்கலாம். அல்லது வெறுமனையா நமக்கு இருபத்தி ஐந்தாவது மாநிலமாக பிரிக்கப்பட்ட மாநிலம் என்னது அப்படின்னு சொல்லி கேட்கலாம், கோவா. அல்லது இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக பிரிக்கப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டா தெலுங்கானா, ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ரெண்டு. அல்லது தெலுங்கானா உதயமானது எப்பன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா தினம் என்ன எங்க கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டு கொண்டாடுறாங்க. அல்லது ஐம்பத்தி ஆறாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் படி கீழ்கண்ட எந்த மாநிலம் பிரிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவா. அப்போ கோவா வர பாத்தீங்கன்னா எல்லாமே சட்ட திருத்தம் கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல இது பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், தெலுங்கானா இதுவும் இந்த மாநிலங்கள் மறுசீரமைப்பு சட்டத்துல பார்லிமெண்ட்ல நிறைவேற்றி தான் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து சட்ட திருத்தம் கிடையாது, அந்த மாநிலங்களோட மறுசீரமைப்பு சட்டம். ஓகே, இது வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். நீங்க ப்ரீவியஸா நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிக்கிமை பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, அந்த மாநிலம் வந்து எப்போ இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது ரொம்பவே முக்கியமானது. கடைசி உள்ள இந்த மாநிலங்கள்லாம் பாத்துருங்க, ரொம்ப எக்ஸாம்ல கேட்கலாம். இதே மாதிரி இன்னொரு டாபிக்ல அரசியலமைப்பு சம்பந்தமா இன்னொரு முக்கியமான டாபிக்ல இன்னொரு கிளாஸ்ல பார்க்கலாம்.